வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சித்திரை புத்தாண்டு. இந்த வருடம் சிறப்பாக அமைய சித்திரை கனி காணும் முறை, வழிபடும் நேரம், உடுத்த வேண்டிய ஆடைகளின் நிறம், தோஷ நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை, விசுவாசு ஆண்டு முழுவதும் வெற்றியாக அமைய வழிபடும் வழிபாட்டு முறைகள். தமிழர்களின் முக்கியமான பாரம்பரிய பண்டிகைகளில் தமிழ் புத்தாண்டு ஒன்றாகும். இது பொதுவாக ஏப்ரல் பதினாலாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. இது சூரிய பொங்கல் காலத்துக்கு பின்வரும் சூரியன் மேச ராசிக்குள் நுழையும் நாளாகும். இதை சித்திரை திருநாள் என்றும் அழைக்கின்றார்கள். தமிழ் நாட்களில் இது சித்திரை மாதத்தின் முதல் நாளாகும். அதனால் இந்த நாள் தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகின்றது. புது வருட பிறப்பு திருக்கணித பஞ்சாங்கம் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு மூன்று இருபத்தொன்று மணிக்கு விசுவாவசு வருடம் பிறக்கின்றது. அதே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பதிமூன்று நான்கு இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு ரெண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு விசுவாவசு வருடம் பிறக்கின்றது. விஷு புண்ணிய காலம் பதிமூன்று நான்கு இருபத்தி நாலு ஞாயிறு இரவு பத்து இருபத்தொன்பது மணி முதல் பதினான்கு நான்கு இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஆறு இருபத்தொன்பது மணி வரையாகும். நீங்கள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் சிவப்பு, வெள்ளை. இவற்றை அணிந்தால் மிகவும் சிறப்பு. கைவிசேஷம் பரிமாறும் நேரம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி திங்கட்கிழமை காலை ஆறு மணி முத ஆறு ஐந்து மணி முதல் ஏழு பத்து மணி வரை ஆகும். அதே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி காலை ஒன்பது ஒன்பது முதல் ஒன்பது ஐம்பத்தாறு வரை ஆகும். பகல் ஒன்பது ஐம்பத்தொன்பதிலிருந்து பத்து முப்பத்தொன்று வரை, பிற்பகல் நான்கு ஆறிலிருந்து ஐந்து மணி வரை தோஷ நட்சத்திரங்கள், அதாவது திருவாதிரை, சித்திரை, சுவாதி, விசாகம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை கொண்டோர் தவறாமல் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான தர்மம் செய்து சங்கிர தோஷ நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இனி நாம் இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக அமைய சித்திரை கனி காணும் முறை பற்றி பார்ப்போம். நீங்கள் பதிமூன்றாம் திகதி அன்றே வீட்டை சுத்தம் செய்து வைத்து பதினான்காம் திகதி கனி காணுதல் எனும் வழக்கம் பெரியவர்களால் காலம் காலமாக நடைமுறையில் உள்ளது. நீங்கள் காலை எழுந்து மங்களகரமான பொருட்களில் விழித்தால் அந்த ஆண்டு முழுவதும் மிகவும் சிறப்பாக இருக்கும். கனி காணுதல் என்றால் என்ன?
ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து முதல் நாளே அதில் முக்கனிகளான மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் வைத்தால் சிறப்பு. அது உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு என்ன பழம் கிடைக்கின்றதோ அதை வைக்கலாம். மற்றது பூ, மஞ்சள் நிறத்திலான பூக்கள் வைப்பது மிகவும் சிறப்பு. கொன்றை மலர் வைக்கலாம். அது கிடைக்காத பட்சத்தில் மல்லிகையும் வைக்கலாம். மற்றும் அத்துடன் வெற்றிலை, பாக்கு, ஒரு எலும்பிச்சம்பழம். எலும்பிச்சம்பழம் ஏனென்றால் எலும்பிச்சம்பழத்திற்கு தேவகனி என்றும் பெயர் உள்ளது. அது ஒரு வெற்றிக்கனியும் ஆகும். அத்துடன் ஒரு மஞ்சள் துண்டு, ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி, மற்றது நாணயங்கள், உங்களிடம் இருக்கும் ஏதாவது ஒரு நகை, இவையை எல்லாத்தையும் ஒரு தாம்பழத்தட்டில் வைத்து எல்லோரும் காலையில் எழுந்து கண் விழிக்கும் இடம் ஒன்றில் அல்லது பூஜை அறையில் வைத்து எல்லோரும் காலையில் எழுந்து அந்த தாம்பாளத்தட்டை பார்க்க வேண்டும். பின்னர் அந்த பொருட்களை தொட்டு நம் கண்ணில் ஒற்றிக்கொண்டு கண்ணாடியில் நம் முகத்தை பார்த்து இந்த ஆண்டு நமக்கு மகிழ்ச்சியான, வெற்றியான, சந்தோஷமான ஆண்டாக அமைய வேண்டும் என்று நம் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதன் பின்னர் குளித்து முடித்து வந்து பொது இடத்தில் தாம்பழத்தட்டு இருக்கும் பட்சத்தில் அதை பூஜை அறையில் கொண்டு போய் வைக்க வேண்டும். பின்னர் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், அதாவது சர்க்கரை பொங்கல் அல்லது பாலில் கற்கண்டு போட்டு காய்ச்சி பூஜை அறையில் நெய்வேத்தியம் வைத்து பின் அத் அதனுடன் வைத்த பழங்களையும் எடுத்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உண்ணலாம். மற்றது புது வருடத்தன்று அறுசுவை உணவு உண்ணுவது சிறப்பு. ஏனென்றால் ஒரு வருடம் என்பது நமக்கு அந்த வருடத்தில் எல்லா விதமான விஷயங்களும் நம் வாழ்வில் நடக்கும். இதுவே இயற்கை. அதனால் அந்த இயற்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் விதமாக இறைவன் நமக்கு நன்மையை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கும் விதமாகவும் இந்த ஒரு முறை பின்பற்றப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு. இது சூரியனின் ஆதிக்கத்தில் இருப்பதால் இந்த ஆண்டு முழுவதும் சூரியனை வழிபடுவதும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் சிறப்பு. ஏனென்றால் தமிழ் வருடப்பிறப்பிற்கு அதிபதியான கடவுள் சூரிய பகவான். அத்துடன் சிவனை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு. நாம் இந்த ஆண்டு முழுவதும் சிவனையும் வழிபட்டு வந்தால் நாம் வேண்டிய அனைத்தும் நிறைவேறும். இந்த சித்திரை வருடப்பிறப்பன்று உங்களுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கு போய் வழிபடுவது மிகவும் சிறப்பு. மற்றும் பெருமாள் நரசிம்மமூர்த்தியையும் வழிபடலாம். அதுவும் நமக்கு வெற்றியை ஈட்டித்தரும். இந்த ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பு மிகுந்த ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி உறவுகளே. வணக்கம்.